நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
தாங்கள் எல்லாம் சாட்சி. பரதன் ஸ்ரீராமனது அயோத்தியின் மன்னவன் அல்ல. இந்த பரதன் அயோத்தி மன்னவனின் கோடானு கோடி தொண்டர்களில் சாதாரண ஒரு தொண்டன். ஆரிய சுமந்திரரே, நாடு முழுவதும் அறிவித்து விடுங்கள், அயோத்தியின் அரசன் ஸ்ரீராமன் தான் பிரபு. அவர் மன்னருக்கு தந்த வாக்குறுதிப்படி நடக்க ஈரேழு வருடங்கள் வனத்தில் தான் இருப்பார். அதனால் அரசு செயல்பட அவர் திருப்பேர் சொல்லி அவர் பாதுகை சாட்சியாக இந்த பரதன் பணி தொடர்வேன். இன்றிலிருந்து ஆட்சி இயங்க ஏற்பாடு இதுதான். ஏனெனில் மக்களின் இதய கோவிலில் வனவாச ராமன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த புறத்தில் சொந்தப்புற உணர்வுகளில் இறந்த மன்னர் தடம் புரண்டு விட்டார். அதன் பாதிப்பு எனக்கு, புறக்கணிப்பு தர்மத்துக்கு. தர்மத்துக்காக வாழ்ந்த என் முன்னோர்களை நான்கு திசைகளும் பாராட்டியது. சான்றோர்கள் பாராட்டிய சாம்ராஜ்யத்தை கட்டி காத்தல் பரதனின் முதற்கடமை. புகழுக்காக அல்ல, புரட்சி வெடிக்குமே என்ற பயத்தினாலும் அல்ல. ராஜா ராமச்சந்திரனுக்கு உரிமைப்பட்ட அரசு பரதன் மீது திணிக்கப்பட்ட அரசு. ஆட்சி என்பது அந்த புறத்துக்கல்ல, ஊர் மக்களின் உயிரை போன்றது ஒரு நாட்டினுடைய ஆட்சி. புனிதர்களே, முனிவர்களே, ரகுவம்ச வரலாற்றிலே ஒரு சறுக்கல். அரசும் மக்களும் அந்த புற தீர்ப்புகளுக்கு இரையானது சரியோ? ஊமை ஜனங்களாய் இருந்தது முறையோ? நொந்து விட்டேன் நான். பரதனுக்கு நீதி காட்டி ஆணையிடுங்கள். பெரியோரை தலை தாழ்த்தி ஏற்றுக்கொள்வேன். குருதேவா, இன்று தாம் ஆணையிட்டால் என் மனதில் உள்ளதை சொல்கிறேன். தாம் சொல்வது தர்மமே சொல்வது போன்றது. தாழ் பணிந்து கேட்கிறேன்.
அப்பனே பரதா, நேர்மையென்ற சொல்லுக்கு நிஜமான சாட்சியே நீதான். நல்லவனே, உன் மனதிலுள்ள உணர்வுகளை அப்படியே என்னிடம் சொல்.
குருதேவா, என் மன்னர் அங்கே வனத்திலே வாழும்போது தொண்டன் பரதன் அரண்மனையில் வாழ்வது நெறியல்ல. அதனால் நான் மாளிகையிலிருந்து போகிறேன். சரயு நதிக்கரையில் நந்தி கிராமத்தில் குடிலமைத்து தபஸ்வியைப் போல் வாழ்வேன். மாளிகையிலிருந்து ஒதுங்க விரும்புகிறேன். பணியாளனுக்கு வசதி எதற்கு? அர்ப்பணிப்பு உணர்வுடன் அங்கு பணிபுரிவேன். பட்டாடை அணிந்தவன் பஞ்சாடை அணிந்து ஸ்ரீராமனின் பாதுகையை கண்ணால் பார்த்து கண்ணீரால் அர்ச்சித்து அவருடைய ஆணையை இதயத்தில் கேட்டு பணியினை தொடர்வேன். தங்கள் ஆசி வேண்டும்.
உண்மையில் நீ பரதா உயர்ந்தவன். இப்படி ஒரு தியாகத்தை நீ ஏற்கையில் எமது ஆணை தேவையில்லை. இப்போது நீ செய்வது இயங்குவது எல்லாமே சிறந்த பாடங்கள் பரதா.
ஞானக் களஞ்சியமே, அமைச்சராக வாழும் இலக்கணமே, நான் கொண்ட லட்சியத்தில் காலூன்றி நிற்க கருணையோடு வாழ்த்துங்கள்.
ராமனின் பரதா, உயர்ந்த மலையிலிருந்து ஓடி வரும் நதி ஒன்று தரையிலே தவழ்ந்து வந்து கடலுடன் கலந்து போகின்றது. அதைப் போல தர்மம் காக்கவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட உன் மூத்த முன்னோர்கள் புரிந்த நற்செயல்கள் ஒரு பரதனாக வடிவெடுத்து இங்கே நிற்கிறது. ராமனுக்கு தொண்டு செய்வதற்காக. உனது நாமம் காலத்தையும் வெல்லப் போகின்றது. உன் போன்ற மானிடப் பிறவி தரணியை பெருமைப்படுத்துகிறது. உன் பணியால் அயோத்தியின் புகழ் முன்பு இருந்ததை விட மேலோங்கப் போகின்றது. பகவானின் இன்னருள் எப்போதும் உன் நிழல்.
மௌனங்களே, என்னை மன்னித்து விடுங்கள். பெரியதொரு எதிர்பார்ப்பை உண்டாக்கி எதுவும் இல்லாமல் செய்துவிட்டேன். முழு நம்பிக்கையுடன் சென்றேன். பிரபுவை எப்படியும் அயோத்திக்கு திரும்ப அழைத்து வருவேன் என்று முயன்றேன், முடியவில்லை. மாண்டவி தீர்க்கதரிசி, உறுதிமிக்க ஸ்ரீராமன் சொன்னதை மாற்ற முடியாது என்றாள். பாசம் வந்த உணர்வுகள் எப்படியும் ஒப்ப வைக்கும் என்று நினைத்தேன். பரதனை மன்னித்து விடு, மன்னித்து விடு அம்மா.
மன்னிக்கிறதா? அப்படி சொல்லி என் மனதுக்கு சங்கடம் தராதீர்கள். தமது மகத்தான தியாகத்துக்கு ஈடேது இப்போது நாங்கள் படும் துன்பமெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அமைதியாக செய்ய வேண்டியதெல்லாம் தமது மகத்தான தியாகத்தை புரிந்து கொள்வது ஒன்றே. வெறுப்பில் பொல்லாத சொற்களை நான் பேசி துன்புறுத்தி இருந்தால் பேதை ஏதோ பேசுகிறாள் என்று மன்னித்து விடுங்கள்.
உத்தமியே ஊர்மிளா, உண்மையில் சீதா மாதாவின் பொறுமை உனக்கும் இருக்கிறது. இப்படி ஒரு பெண்ணை பெற்றதே பெருமை. அப்புனிதர்களை தொழுகிறேன்.
அம்மா, என் பணிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தம்பி சத்ருகுணனை தங்களுக்கு பணி செய்ய விட்டு வைத்திருக்கிறேன். மறுக்காமல் சம்மதிக்கும்படி வேண்டுகிறேன். அவன் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வான். சம்மதியுங்கள் தாயே. தாம் குறை சொல்லும்படி இருக்காது.
இரு மகன்கள் வனத்திற்கு போய்விட்டார்கள். இப்போது இங்கிருக்கும் இரு மகன்களுக்கு கஷ்டம் தர விரும்பவில்லை.
பரதனுக்கு இதில் கஷ்டங்கள் ஏதம்மா? ஆனால் இந்த பரதனுக்கு ஒரு குறை. பக்கத்தில் இருந்து இந்த பரதன் தங்களுக்கு தொண்டு செய்ய முடியவில்லை. பரதனுக்கு ஏற்றுக்கொண்ட லட்சிய பணிகள் இருக்கிறது. தாம் அறிந்ததே. சேவக தர்மம் கட்டுப்பாடுகள் உள்ளது. உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நம் ரகுவம்ச பரம்பரையில் உன் போன்ற தியாக விளக்கு யாரை என்று சொல்லுவது? யாரை? நீ எடுத்த முடிவை கேட்டேன். உன் முடிவு நல்லபடி நடக்க ஈசன் அருளை கேட்கிறேன்.
அம்மா, என்னை வாழ்த்தி அனுப்புங்கள். உங்கள் மகன் பரதன் சொன்னபடி உறுதியுடன் நடந்து கொள்ள.
பரதா, பரதா, உன் போன்ற உள்ளம் யாருக்கு இருக்கிறது?
உன் போன்ற ஒரு பிள்ளைக்கு தவம் இருக்க வேண்டும். என் மகனாக எண்ணி வாழ்த்துகிறேன். பரதா.
மாண்டவி.
சுவாமி.
நீயா?
சுவாமி, முன் அனுமதி பெறாமல் வந்துவிட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும்.
மன்னிக்கும் அளவுக்கு இது ஒன்றும் குற்றம் அல்ல. மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே அனுமதி தேவையில்லை சந்திப்பதற்கு.
இல்லை இல்லை, மாளிகையில் தாங்கள் இருந்தால் அனுமதி தேவையில்லை. மரியாதைக்குரிய தூய்மை காக்கும் இடம் இது. அனுமதி இல்லாமல் இங்கு வரக்கூடாது. என் மணவாளரே என்னை தியாகம் செய்தாரே.
இது உன் பேதமை தந்த பிரமை. மனைவியை துறப்பது என் கருத்தில்லை. உனக்கும் தெரியும், பணி கருதி பிரிந்திருக்கிறோம்.
ஆம், தெரியும் சுவாமி, அது தெரியும். மிகவும் உன்னதமான அர்ப்பணிப்பு பணியை ஏற்றுக்கொண்டு அப்பணியில் என்னை ஏன் வஞ்சிக்கிறீர்கள்? மனைவிக்கும் கடமை உண்டு. உங்கள் பக்கத்திலிருந்து பணிவிடை செய்யும் தவத்திற்கு இடம் கொடுங்கள் சுவாமி. அன்புக்குரிய சீத்தை அக்கா வனம் போய் எப்போதும் சுவாமிக்கு சேவை செய்ய உரிமை வாய்ப்பு வழங்கப்பட்டது. அக்காவைப் போலவே நானும் சேவை செய்ய வாய்ப்பினை பெற வேண்டும். புனிதமான உங்கள் பணி தடம் புரளும் அளவுக்கு நான் நடந்து கொள்வேனா? எல்லா கட்டுப்பாடும் கடைபிடிப்பேன். உங்கள் பணி திருப்பணி என்பதை மனப்பூர்வமாய் நம்பி உதவுவேன் நான். பக்கத்தில் வந்து மனைவி என்ற முறையில் எப்போதும் பிரச்சனையாக இருக்க மாட்டேன் சுவாமி. பேதை நானும் உங்களை காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த ஆசைக்கு தடை போட்டு விடாதீர்கள் சுவாமி. அந்த ஆசைக்கு தடை போட்டு விடாதீர்கள்.
இப்படி ஒரு மனநிலை நம் இருவருக்குமே ஒரு அக்னி பரீட்சையாக அமைந்துவிடும் தேவி. பிரிந்திருப்பதை தவம் என்று நினைத்துக்கொள்.
தாங்கள் பேதையை பேராசைக்காரியாக நினைத்தீர்களோ? நான் கேட்டது தப்பா?
நீ என்னுடன் இருந்தால் என் பணி எப்படி நடத்த? உத்தம பணி ஒன்றை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அந்த கடமையை நீ முடித்துத்தா.
எனக்கு அப்படி ஒரு பாக்கியம் தருகிறீர்களோ? மனம் உவந்த தாம் பணித்திடுங்கள் என்ன சேவை செய்வதென்று. எனக்கு தாம் எந்த சேவையை ஒப்படைக்கப் போகிறீர்கள்? நான் மனம் உவந்து செய்கிறேன்.
மாதா கௌசல்யாவின் சேவை.
ஆம் மாண்டவி, அன்னை கோசலையின் மகன் வனத்தில் இருக்கிறார். அவர் மருமகளும் பக்கத்தில் இல்லை. இந்த சமயம் அவருக்கு சேவை யார் செய்வார்? பெற்ற தந்தைக்கு தந்த வாக்கை காப்பாற்றுபவர் தாய். தெய்வத்தை பெற்ற அன்னை. அவருக்கு ஆறுதல் யார் சொல்வது? அவர் கண்ணீரை யார் துடைப்பது? அந்த பொறுப்பு என்னுடையது. அதை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அப்படி ஒப்படைத்தால் ஏற்பாயா மாண்டவி? இப்போது நாம் இருவரும் தொண்டு செய்ய வேண்டியவர்கள். என் கடன் படி செய்வது, உன் கடன் அதை தொடர்வது. நீ மாளிகைக்கு திரும்பிவிடு. மாதா கௌசல்யாவின் சேவையில் உன்னை மறந்துவிடு. மாண்டவி, நாம் ஒதுங்கி வாழ்ந்தாலும் உள்ளத்தால் நெருங்கி வாழ்கிறோம். பரதன் இப்போது தனி மனிதன். நமது கடமை என்பது மகத்தான சேவை.
தாம் எனக்கு கிடைத்தது என் பாக்கியம்தான். பெருமைக்குரியவள் நான் தான், பெருமைக்குரியவள் நான்.
காற்றினும் தூய்மையான சீலர்களே, கரும்பினும் இனிமையான மேலோர்களே, அன்பினால் எங்களை ஆனந்தப்படுத்தினீர்கள். கானக வாழ்வின் தெய்வீகத்தை காட்டினீர்கள். அன்புக்கு நன்றி. ஆதரவு காட்டியதற்கும் எங்களுடைய நன்றி.
வன வாழ்க்கையில் இங்கேயே இருங்கள்.
உத்தமரே, நாங்கள் மூவரும் இங்கேயே இருந்தால் தாம் காட்டும் அன்பிலே நெகிழ்ந்து போகும் என் மனது. பரதனை பற்றிய நினைவு. நான் அறிவேன் என் தம்பி பட்ட அதிர்ச்சிகளை எப்படியெல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்கிறான். எண்ணற்ற அயோத்தி வாழ் மக்களும் இங்கு வந்ததை பார்த்தேன். இனி இங்கு தங்கக்கூடாது. யாரும் இங்கு வந்தால் பிரச்சனைகள் சர்ச்சைகள் தானே. அனுமதியுங்கள்.
பரதா.